தயவு செய்து யாரும் வெளிச்சம் இல்லாத பக்கம் உட்காராதீங்க.
வாடா வீரபத்ரா.
கரம்பக்குடி கார்த்திக் எங்கப்பா? வாங்க, வண்டி சாவி கொண்டு போய்க்கலாம் வாங்க, வண்டி சென்டர்ல நிக்குது. அவர்களும் கிராமத்தார்களும் பொதுமக்களும் திரளாக வருகை தந்து நிகழ்ச்சியினை கண்டுகளித்து ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ அக்னிகாளி, ஸ்ரீ கண்ணாத்தாள் ஆலய அருள்பெற்று செல்லும் மெய் அன்பர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து காலாஞ்சி பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பார்த்துப்பா, பார்த்து மெதுவா. அந்த பக்கம் கொஞ்சம் படி மாதிரி இருக்கு, அதில் போங்க.
மைக்கில் தான் சொல்லுவார் ஏதாவது. ஆமாம்.
ஆலயத்தினுடைய நன்கொடை திருவிழா நன்கொடை ரசீது ஆலயத்திற்கு முன்பு பதிவு செய்து முன்பு பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நன்கொடை அளிக்கும் பக்தர்கள் தங்களுடைய பெயர்களை தயவு செய்து யாரும் உட்காராது. ஈரம் ஏரியா ஈரமா இருக்கு, வெளிச்சத்தில் உட்காருங்க. இருந்தாலும் விழா மேடைக்கு அழைக்கப்படுகின்றார்கள்.